Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கத்திரிக்காய் வறுவல். அதுக்கு இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்படி தண்ணியில் சேர்க்கும்போது கருத்து போகாமல் இருக்கும். இப்போ ஒரு இரும்பு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை ரஃபாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும். ரொம்ப வந்து வறுபட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கும் போது எண்ணெயிலே வதக்குனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து வேக வைக்க தேவையில்லை. நமக்கு சேர்த்துருக்க எண்ணெயிலே நல்லா வந்து சூப்பராக வந்து குக்காகி வந்துடும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கண்டினியூஸாக நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தேவைப்பட்டால் லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி தண்ணி எதுவுமே தெளிக்கலை. இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நான் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு அடியில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மேலே எடுத்து கிளறிக்கோங்க. இப்படி கிளறும் போது எல்லா சைடுமே ஈவனாக குக் ஆகி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். பாருங்கள், இதே மாதிரி மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி குக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், நமக்கு கத்திரிக்காய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரச சாதத்தோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.